ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நிறைய கத்திரிக்காய் நம்ம வந்து போட்டிருக்கோம், வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்கோம், அடுத்த அறுவடைக்கு வந்து வரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து நிறைய கத்திரிக்காய் வந்து அறுவடை பண்ண போகிறோங்க. வெரைட்டி வெரைட்டியான கத்திரிக்காய் வந்து இன்னைக்கு அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் அறுவடையை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அறுவடை பண்ண போகிற கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இலவம்பாடி முள்ளு கத்திரிங்க. அந்த இலையிலேயே அப்படியே முள்ளு முள்ளா இருக்குங்க, கையே வைக்க முடியல. இங்க பார்த்தீங்களா, இலையிலே முள்ளு, காயோட காம்பளையும் பார்த்தீங்கன்னா அப்படியே முள்ளு முள்ளா இருக்குது. இதுல வந்து இன்னைக்கு ஒரு காய் இருக்கு, அதை பறிச்சுக்குவோம். ஒரு செடி தான் வச்சிருந்தேன் இலவம்பாடி முள்ளு கத்திரி, அதுல ஒரு காய் இருக்கு. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா வேலூர் முள்ளு கத்திரி. நான் நடும்போதே கொஞ்சம் எழுதி தான் வச்சுக்கிட்டேன். எங்க பாருங்க, இதுல வேலூர் முள்ளு கத்திரி, அப்புறம் இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா இலவம்பாடி முள்ளு கத்திரி அப்படின்னு எழுதி வச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த காயெல்லாம் சரியா தெரியாது. நான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம மாடி தோட்டத்துல வச்சதுலேயே தான் ஃபர்ஸ்ட் டைமு முள்ளு குத்துதுங்க, அதனால எழுதி வச்சுக்கிட்டேன். இதை அறுவடை பண்ணிக்குவோம். காய் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது கொஞ்சம் அந்த அந்த சிகப்பு நிறமா, அது என்ன சொல்றது, இந்த பர்பிள் கலர் இருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக பெருசாக அப்படியே கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. முள்ளு பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? காயில கையே வைக்க முடியலங்க, ஒரே முள்ளா இருக்கு. அப்படியே இந்த புறம் போனோம்னா கொத்து கத்திரி, ஊதா கொத்து கத்திரி இருக்கு, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இதுல நிறைய காப்புங்க. தட்டுல வச்சிடலாம். அப்படியே ஒரே செடி தான் வச்சிருக்கேன். இதுவும் ஊதா கொத்து கத்திரியும் ஒரு செடி தான் வச்சிருக்கேன். ஒரு செடியில எவ்வளவு காய் பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஒரே செடியில பறிச்சது. அப்படியே பக்கத்துல போனோம்னா வரி கத்திரி ஒண்ணு இருக்கு.
இங்க இன்னைக்கு வந்து ஒரு நாலு வெரைட்டி கத்திரிக்காய் வந்து பறிச்சிருக்கோம். இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு, வாங்க பறிக்கலாம் போயிட்டு. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செடி, இது என்ன வெரைட்டின்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் வச்சுட்டு நான் மறந்துட்டேன், இது சரியா என்ன வெரைட்டின்ட்டு தெரியல. ஆனால் காய் பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. இதுவும் இங்கே பாருங்க, காய் கலர் நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பச்சை நீட்டு கத்திரி. இதுல வந்து இப்பதான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பக்கத்துல ஒரு செடி இருக்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் தான், பச்சை நீட்டு கத்திரி இதுவும். அடுத்து வந்து குண்டு கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காய் இருக்கு, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அவ்வளவுதான், இதுல ரெண்டு தான் இருக்கு. இன்னொரு செடி இருக்கு, வாங்க. அவ்வளவுதாங்க, கத்திரிக்காய் அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. பாதி அங்க வச்சிருக்கேன் நிறைய எல்லாம். கரும்பு பாருங்க, இந்த வருஷம் பேக் வந்து மாத்தி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த வருஷம் அந்த கணு வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட இல்லாம பெருசா இருக்கிற மாதிரி கரும்பா தான் வச்சேன். ஆனா நமக்கு வளரும் போது ரொம்ப கிட்ட கிட்ட தாங்க இருக்குது அந்த கணு. மொத்தம் பாத்தீங்கன்னா ஆறு கரும்பு கிட்ட விட்டுருக்கேன் நான் இந்த வருஷம். இதுல ஆறு கரும்பு விட்டுருக்கேன். பொங்கலுக்கு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம் இதை. அடுத்து வந்து வெள்ளரிக்காய், பிஞ்சு வெள்ளரி ரெண்டு இருக்கு, அதையும் பறிச்சுட்டு போயிடும். இன்னைக்கு வெள்ளரிக்காய் ரெண்டு தாங்க இருக்குது. ஒரு கொடியை எடுத்துட்டேங்க, ஒரு மாதிரி காஞ்சி போயிடுச்சு. ஒரு கொடியை எடுத்தாச்சு. அப்படியே ஒரு ஒன்று ஒன்றா காய காய எடுத்துட்டு வேற போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த சொரக்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூசணிக்காய், குண்டு சொரை, நீட்டு சொரை எல்லாம் பாருங்க இங்கே போட்டிருக்கேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த குண்டு சொரக்காய் டம்ளர்ல போட்டு வச்சிருக்கேன். இது வந்து அந்த ரெண்டு அடி நீட்ட சொரை, ஆஹ் நல்லா நீளமா இருக்குங்க, ரெண்டு அடி கிட்ட இருக்கும் அந்த ரெண்டு அடி நீட்ட சொரை. நம்ம கிட்ட விதை கூட அவைலபிளா இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா வெண்பூசணி போட்டிருக்கேன், வெண்பூசணி முளைச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ரெண்டு இதில் வந்து புடலங்காய் போட்டிருக்கேன். புடலங்காய் கொஞ்சம் முளைக்கிறதுக்கு லேட் ஆகும், முளைச்சிருச்சு, லேட் ஆகலை. இது பாருங்க புடலங்காயும் முளைச்சிருச்சு, லைட்டாக முளை வந்துருச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணி. மழை வேற அடிக்கடி பெஞ்சிட்டே இருக்கவும் முளைப்பு வந்து கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ கூட தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்கு ஒன்று ஒன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளரி கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அறுவடை முடியிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் இந்த டம்ளரில் காமிச்சேன் பாருங்க, அந்த முளைச்சி வந்து அதெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு நடணும். இங்கே ஒரு பேக்கில் தான் வெள்ளரி கொடியை எடுத்துட்டேன். இப்போ வேற மண்ணை கொண்டாந்து இங்கே வச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்து அந்த குண்டு பூசணி, அந்த குண்டு சொரை இதெல்லாம் ஒன்று ஒன்றா நடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பாகற்காய் ரெண்டு இருக்குங்க, அதை எடுத்துக்கலாம். மேலே இருக்கு, எட்டாது. இது போட்டாலும் எட்டுமா என்னன்ட்டு தெரியல, பார்ப்போம். நல்லா நீட்டாக இருக்குதுங்க காய். எவ்வளோ லென்த்தாக இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. என் கையில ஒரு ஜானுக்கு மேலே வரும் போல இருக்கு. இன்னொரு வெள்ளை பாகற்காய் இருக்கு. இன்னைக்கு ரெண்டு வெள்ளை பாகற்காய் இருக்கு. முள்ளங்கி போடணும்ன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு பேக் காமிச்சேன் இல்லைங்களா. ஒரு பெரிய பேக்ல வந்து இந்த கிழங்குகள் எல்லாம் முளைக்க போட்டிருந்தேன். அப்புறம் ஒரு பேக்ல வந்து முள்ளங்கி அறுவடை பண்ணிட்டு அதுல போடணும் அப்படின்ட்டு சொன்னேன் இல்லைங்களா. அந்த முள்ளங்கி அறுவடை பண்ணின பேக்ல இருந்த மண்ணெல்லாம் எடுத்துட்டு தனியா வச்சுட்டேங்க. இது வந்து வேற மண், வேற மண்ணை போட்டு முள்ளங்கி போட்டேன். ஆஹ் போட்ட அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மழை தான், அதனால பாதி முளைச்சிருக்குது, பாதி வந்து முளைக்கல. ஏன்னா மழை பெஞ்சு சட சட சடன்னு அடிச்சு விதையெல்லாம் மேலே வந்துருது. மறுபடியும் முந்தா நாள் போட்டேன். முந்தா நாள் போட்டதுக்கு அப்புறமும் ஒரே மழை. மறுபடியும் இது போடணும் போல இருக்கு. ஏன்னா மழை பெஞ்சாலே விதை வந்து மேலே வந்துடுது. நம்ம ரொம்ப ஆழமாக போட்டாலும் முளைக்காம போயிடும்ட்டு சொல்லி மேலேயே போடுறோம் இல்லைங்களா, அது மழை பெய்யும் போது மேலே வந்துடுது. மறுபடியும் போடணும். இனிமேல் இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கீரை வளர்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். கீரை வளர்க்குறது, அப்புறம் கொத்தமல்லி வளர்க்குறது, இந்த முள்ளங்கி வளர்க்குறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மழையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் நல்லா தாங்கி பிடிச்சி நல்லா வளர்ந்து வந்துடும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அழுகி போயிடும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இருக்குது, அதை பறிக்க ஆரம்பிச்சிருவோம். இங்கே இருக்குவாங்க. நேத்திக்கு நிறைய வெண்டைக்காய் பறிச்சேங்க. நேத்திக்கு முந்தா நாளும், முந்தா நாள் ஒரு கால் கிலோ இருக்கும், நேத்தி ஒரு கால் கிலோ இருக்கும். ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் இருந்தது. ரெண்டையும் சேர்த்து நேத்தான் பொரியல் பண்ணேன். இன்னைக்கு கொஞ்சம் இருக்குது. இங்க பாருங்க, ஆனியன் நட்டு விட்டுருந்தேன் பாருங்க, சின்ன வெங்காயம் எல்லாம் நல்லா ஜம்முன்னு வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு சிகப்பு முள்ளங்கி வளரும் போதே அழகா குட்டியா ரவுண்டா இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்கு, வாங்க பறிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு காய் இருக்கு.
அவ்வளோதான். இன்னைக்கு வெண்டைக்காய் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நேற்றுக்கு தான் பறித்தோம். வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமக்கு அறுவடைக்கு வந்துருங்க அந்த பச்சை வெண்டை. இதே நம்ம ப இந்த நாட்டு வெண்டைன்னு சொல்லுவாங்களா, பருமன் வெண்டை, யானைத்தந்த வெண்டை, இந்த மாதிரி வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அறுவடைக்கு வராது. இந்த பச்சை வெண்டை, இந்த சிகப்பு வெண்டை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நமக்கு அறுவடைக்கு வந்துடும். செம்பருத்தி பூ இன்னைக்கு நிறைய பூத்து இருக்குதுங்க. அதை பறித்து எடுத்துட்டு போயிடலாம். ஒரே செடி தான் இன்னைக்கு எவ்வளோ பூ பாருங்க. நிறைய பூங்க இன்னைக்கு. நான் கவுண்ட் பண்ண கூட இல்லை, நிறைய இருக்குது. நாளைக்கு கம்மியாக தான் இருக்கும் போல இருக்கு, இன்னைக்கு தான் நிறைய இருக்குது. அடுத்த அறுவடை வந்து நம்ம கொத்தவரங்காயை ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நிறைய இருக்குது. போன அறுவடையிலையும் நிறைய இருந்ததா, இன்னைக்கு நிறைய இருக்குங்க. கொத்தவரங்காய் நிறைய செடியில இருக்குதுங்க. நான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு கடைசியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்கிட்டே இருக்கும். பறிச்சுட்டு காமிக்கிறேன். கொத்தவரங்காய்லாம் பறிச்சாச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு பிளேட் ஃபுல்லாக பறிச்சிருக்கேன் கொத்தவரங்காய், ஒரு பொரியலுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டை காராமணி அந்த சைடு இருக்குதுங்க, அதையும் போய் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டை காராமணிங்க. இது வந்து நான் மே மாதத்துக்கு முன்னாடியே போட்டதுங்க. இந்த சம்மரில் வந்து கொஞ்சம் வெயிலோட தாக்கம் அதிகம் இருந்தனால சரியாக காப்பு கொடுக்கல. அதுக்கப்புறம் மே முடிஞ்சு கொஞ்சம் கிளைமேட் வந்து நல்லா ஆனோடனே கொஞ்சம் தூரலெல்லாம் போட்டு மழைலாம் பெஞ்சுது இல்லைங்களா, அப்போ கொஞ்சம் காப்பு கொடுத்தது. அப்படியே வந்து கிளைமேட் மாற மாற அப்படியே புடச்சி புடச்சி காய் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. பழைய கொடி இது. இதில் வந்து இன்னைக்கு காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் பீன் போட்டிருக்கேன், சிகப்பு கலர் லாங் பீன் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி போட்டு விட்டுருக்கேங்க, டபுள் கலராக இருக்கும், அந்த வெரைட்டியும் போட்டு விட்டுருக்கேன். அது வந்து காப்பு வந்தோடனே இதை எடுத்துருவேன். ஏன்னா இதில் வந்து காய் நிறைய வர்றதில்லை, பழைய கொடி அப்படிங்கிறனால எடுத்துடணும்.
அவ்வளோதான், மேலெல்லாம் இல்லை, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இந்த மூணு நாலு மூணு கொடி இருக்குதுங்க. மூணு கொடியில வந்து இவ்வளோ காய் கிடைச்சிருக்கு. பழைய கொடி அப்படிங்கிறனால காய் கம்மியா இருக்கு. இதே புதுசு கொடி புதுசா இருந்ததுன்னா காய் கொஞ்சம் நிறைய வரும். காயெல்லாம் ஓஞ்சிருச்சு கொஞ்சம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து பறிக்கலாங்க. பொன்னாங்கண்ணி கீரை மூணு பாட்டில் இன்னைக்கு வந்து இருக்குது. கொஞ்சம் பறிக்காமே ரொம்ப நாளாக இருக்கிறனால ஒவ்வொரு இலைகள்ல பார்த்தீங்கன்னா அப்படியே பூச்சி வந்து சாப்பிட்டுருக்குது பாருங்க. இன்னைக்கு பறிச்சிடுவோம் ஒரு பாட்டில். ஒரு பாட்டில் இருக்க கீரையை மட்டும் பறிக்கிறேங்க இன்னைக்கு. பறிச்சிட்டோம்னா புதுசாக கொஞ்சம் நல்லா வரும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இன்னும். ஓகேவா? அப்படி போன வீடியோவில் கொழுமிச்சை காமிச்சேன் இல்லைங்களா, மேலே ரெண்டு பாருங்க கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது. ஆனால் பெருசாகலை, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு. நிறம் மாறி இருக்கு, பறிச்சிடுவோம். பாருங்க கலர் மாறிடுச்சு. இது கொஞ்சம் பெருசாகும்ட்டு நினைக்கிறேன். நல்லா கரும் பச்சையா இருக்குது, காய் நல்லா பெருசாகிக்கிட்டே இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த lemon, அந்த கொத்து கொத்தா காமிக்கும் இல்லைங்க, காய்க்கும் இல்லைங்களா, அந்த lemon ல வந்து ஒரு மூணு பறிச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா நிறம் மாறிடுச்சு இந்த மூணும், பறிச்சிடலாம். அடுத்து இங்க பாருங்க, இங்க ஒரு கொத்து இருக்குது பாருங்க. இதுல நாலு இருக்கு. இது பாருங்க, இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு இருக்கு. இன்னும் உள்ள இருக்கு பாருங்க. காய் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடையில காய்க்காம இருந்தது. அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு அப்படியே கொத்து கொத்தா பூ வச்சு கொத்து கொத்தா காயும் காய்ச்சிருக்குதுங்க. இப்ப அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. இங்க வந்து அந்த பேரல் மூடி மேல வைப்பேன் இல்லைங்களா, அது வைக்க முடியாது, காய் கொஞ்சம் நிறைய இருக்கு. கீழே போய் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட எவ்வளவு இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை பண்ணிட்டு கீழெல்லாம் எடுத்துட்டு வந்து அடுக்கி வச்சிருக்கேன். என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு கடைசியா ஒரு தடவை பார்த்துருவாங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நிறைய பறிச்சிருக்கோம் பாருங்க இன்னைக்கும். அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ இன்னைக்கு நிறைய பறிச்சிருக்கோம். சாமி போட்டோவுக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க எல்லாத்தையும். அப்படியே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நிறைய வெரைட்டி கத்திரிக்காய் பறிச்சிருக்கேங்க. பச்சை குண்டு கத்திரி, அப்புறம் பச்சையிலேயே கொஞ்சம் நீளமாக இருக்கிறது, கொத்து கத்திரி, இலவம்பாடி கத்திரி, வேலூர் முழு கத்திரி, இந்த மாதிரி நிறைய கத்திரிக்காய் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அதுக்கு பின்னாடியே வந்து வெள்ளை பாகற்காய், அடுத்து வந்து வெள்ளரிக்காய் இன்னைக்கு ரெண்டு தாங்க இருக்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா lemon மூணு, கொழுமிச்சை ரெண்டு பறிச்சிருக்கோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா குட்டை காராமணி. இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடை வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.